நண்பர்களே, இந்த கண் திருஷ்டியில் எலுமிச்சை பரிகாரம் சொன்னோம். நீ அதுக்கு அடுத்த வலிமையானது. நீங்கள் ஒரு லாரி டிரைவராக இருக்கீங்க, ஓனராக இருக்கீங்க, டெல்லி பரப்புறீங்க, ஒரு சென்னை பரப்புறீங்க, இல்லை உண்மையிலேயே உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, என்ன செய்யலாம்? அந்த வாகனத்தை கருப்புசாமி கோவில், முனியாண்டி கோவில், அய்யனார் கோவில், அருவா ஆயுதங்கள் உள்ள கோயில் முன்பு நிறுத்தி சூடம் கோவிலில் ஏற்றி 2 சூடத்தை லாரியில் சுற்றி நடு ரோட்டில் போடாமல் கொஞ்சம் ஓரமாக போட்டு காய் செதறுகாய் தேங்காயை எடுத்து கொஞ்சம் மஞ்சள் தடவி சாமி கும்பிட்டு ஓங்கி அடிச்சிட்டா இனி வரப்போகும் திருஷ்டியும் கழியும். இடையில் வேறு எந்த தொந்தரவும் வேறு சக்திகளும் நம்மை குறுக்கிடாது, விபத்து நேரிடாது. இதே போல் ஒரு விசேஷ வீட்டுக்கு போயிட்டு வரோம், ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம், ஒரு நல்ல நகை வாங்கிட்டு வந்திருக்கோம், ஒரு ப்ரொமோஷன் வாங்கிட்டு வந்திருக்கோம், ஆஃபீஸ்லேயும் கண் அடிபடும். வந்து நேர அருவா ஆயுதமுள்ள சாட்டை உள்ள தெய்வங்கள், அய்யனார் போன்ற தெய்வங்கள் முன்பு இதே போல் சூடம் ஏற்றி திருஷ்டி போகணும்னு சொல்லிட்டு செதறுகாய் அடித்து நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக அடித்து செதறணும். செதறும் போது உங்களுக்கு மேல்பட்ட அத்தனை கண் திருஷ்டியும் செதறிவிடும். இதை செஞ்சு பாருங்கள். இனி வரக்கூடிய அடுத்த வாரம் வரக்கூடிய திருஷ்டி கூட அதில் கழிஞ்சிரும். செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு 20 ரூபா பரிகாரம் இது. கொஞ்சம் கூடிருச்சு. நல்வாழ்த்துக்கள்.